பணம் பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை, மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு, அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இனி எந்த கவலையும் இல்லை என்றால், அடடா கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவனாக்கே. அந்த மரத்திலிருந்து ஒண்டிக்கிட்டு ஒரு ஆள் நிற்கிறான் பார், அவனை கூப்பிடுனார். என்ன முத்து, எங்கே அந்த வந்து உட்காந்து போகிற அப்படின்னா, துணியெல்லாம் அழுக்கு, சட்டை காலைல குளிக்கலையா அப்படின்னு டக்குன்னு ஒன்று பாக்கெட் விட்டார். இவ்வளோ பணம் இருந்தது, எவ்வளோ கூட கத்தியாக தூக்கி அவங்ககிட்ட கொடுத்தார். போயிட்டு ஒரு ரூம் போட்டு குளிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வா. நான் கேட்டேன், யாருன்னு? உங்ககிட்ட பணம் வாங்கிறானே.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
புட்டபாத்திலேருந்து ஒரு ஃபோன் வந்தது. அந்த மரம் என்னையான்னு, புட்டபாத்தி சாமி வந்து அவரை பார்க்கணுன்னார். எனக்கு தெரியும் நல்லா, அவர் கை கழுவி சாப்பிட்டு இருந்தார். மறுபடியும் ஏன்னு என்னையா, இந்த புட்டபாத்தி உங்களை பார்க்கணுமா? என்னையா ஏன் பார்க்கணுன்னு? அவரை ஜனாதிபதி தான் பார்க்காத்துன்னுக்கிறான், அந்த ஆள் உங்களை பார்க்கணுன்றார். என்ன, இரவு நேரம் சொல்லாமலே விடைபெறுகிறது, நம்மை கொல்லாமலே கொல்லுகிறது. என்ன செய்வது, நீங்களோ போர் வீரர், உங்களுக்கு தெரியாதா என்ன? வானத்திலே வல்லூர்களுக்கு பதிலாக பெண்புறாக்கள் வட்டமிட நிலை ஏற்பட்டு வருகிறார். வீரர்கள் வீட்டு விழாவிலே காதல் இடைவேளை ஏற்படாமல் இருக்கிறோம் இல்லையா கண்ணாளா?
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
கலைஞருடைய நகைச்சுவை அப்படிங்கிறது, அந்த கிண்டலாக பேசுறது, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த இடத்துல அவருடைய பேச்சு, அதெல்லாம் வந்து இன்றைய தலைமுறையினர் கூட அதை ரொம்ப ரசிக்கிற விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் இருக்கு. எந்த ஒரு கடினமான கேள்வி கேட்டால் கூட ஈஸியாக அதை அவ்வளோ மாதிரி சுலபமாக கையாண்டுட்டு போயிடுவீங்க. இந்த இது ரெண்டு பேருக்குமே இந்த ஒற்றுமை ஒரே குணம் இருந்ததா?
அவர் அது விட்டடிக்கிறதுல இமயம் ஆகாசிகள் கூட முடியாது, விட்டுருவோம். சில நேரங்களில் அவரையே நாங்கள் சிரிக்க வச்சுருவோம். ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட, பேராசிரியர் என்னோட duraimurugan வீராசாமியும் டூர் வர்றாங்களே, எங்கன்னா போனால் எதுக்கு வர்றாங்கன்னு கேட்குறீங்க நீங்கள், எனக்கு பாதுகாப்பாக வர்றாங்கன்னு இருக்கீங்க அப்படின்னாரு. பின்ன வேறு எதுக்கு வர்றாங்கன்னு கேட்டார் அவர். உளுந்தூர்பேட்டையில் அப்போ எல்லாம் பிரிட்ஜு கிடையாது. உளுந்தூர்பேட்டையில் பேராசிரியர் அந்த கேட் பூட்டிட்டான், 2 மணி நேரம் ஆச்சு திறக்கிறதுக்கு. நான் தான் புரட்சி சீட்டில் உட்காந்துக்கிறேன். எவனோ வந்து வந்து லொட்டு தட்டி தட்டி அது கிட்ட பார்க்குறான். அவன் எவனோ நம்மளை அடிக்கிறவனா கொடுக்கணும் குறைக்கிறான் இருப்பான். ஆனால் இவன் 2 பேரும் பின்னால் ஜாலியாக சமைச்சு 2 பேரும் வர்றது கொரட்டை விட்டு சூயின்னு இருக்கிறாங்க. ஏன் நான் மட்டும் இவங்களுக்கு காவல் காத்து நான் உட்காந்தேன் அப்படின்னாரு. பேராசிரியர் ஏன் அப்படி பண்ணீங்கன்னாரு. அது ஒன்றும் இல்லை, என்ன அந்த ஊர் கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் ஒருத்தன் பேசினான், தலைவர் வந்து தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா, சரி காவல் தெய்வம் நம்மளை காக்காதான் நாங்கள் தூங்கிட்டோம். எழுந்து வந்து முதுகில் அடித்தார், எழுந்து வந்து முதுகில் அடித்தார் அப்படின்னாரு. அது மாதிரி சில நேரங்களில் நாங்களும் விட்டு திருப்பி அடிப்போம். அது சில நேரங்களில் வேகமாக அடித்தா கூட அது தாங்கிக்குவார், ஈஸியாக எடுத்துக்குவார், ஈஸியாக எடுத்துக்குவார். அதனால் அவரே நான் சொல்லுவேன், கேலி பண்ணுவேன் நிறைய நான் தான். அண்ணே வீட்டில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அவர் வர்றார், வந்து அந்த லிஃப்டில் ஏறுவார். அப்போ இப்போ என்ன இல்லை, இப்போ என்ன அது இல்லை, இப்போ என்ன இதுக்குள்ளே அதுக்குள்ளே கலைஞ்சி போய் பார்க்குறேன் நான். சொல்லுவார், வரியா எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக நமக்கு நம்மளை சுத்தமாக அழகாக வச்சுக்கிறோம் நினைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உள்ளம் இருக்கும். எப்படி வேணா இருக்கட்டும்னா, உன்னை எல்லாம் நீ குளிச்சுட்டு உட்காரியா, பிரைட்டாக இருக்கணும், பிரைட்டாக இருக்கும் மைண்டு. குளிக்காமல் வந்து உட்காந்து எழுதுப்பார், அது எழுத்துல வேகம் வராது. அதனால் அது கொண்டு பரிசுத்தம் வேணும் அப்படின்னு சொல்வார். அதனால் அப்படி என்ன கேள்வி பண்ணாலும் நான் இப்படி என்ன கேள்வி பண்ணாலும் ஏற்றுக்குவார். இப்போ இங்கே உட்காரீங்க, நல்லா தான் இருக்கீங்க தலைவர், வாங்க வாங்கன்னு கூப்பிட்றீங்க. அந்த உட்லாட்ஸாண்ட போகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, குயின் மேரிஸாண்ட காலேஜ் போனால் அங்கே ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, கோட்டைக்கு வந்தாக்கா அங்கே போய் எங்களை என்ன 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 அப்புறம் அப்படின்னு கேட்குறீங்களே நியாயமான அப்படின்னு சொல்லுவேன். அங்கே அப்புறம் அங்கங்கே இருக்கணுமோ அங்கங்கே அப்படி தான் இருப்பேன் அப்படின்னுவார். அதனால் அவர் என்ன நாங்களும் கேட்டால் அப்படின்னாலும் ஏற்றுக்குவார். தமா சர்க்காஸ்டிக்காக அடிப்பார். இந்த ராமச்சந்திரா படுத்திருந்தார். அப்போ ஒரு நர்ஸை தண்ணி தாகிறதுக்காக அந்த நர்ஸை கூப்பிட்டாரு. அவ ஒரு முஸ்லீம் லேடி காதில் விழுலையோ போயின்னு இருந்துட்டா. ரொம்ப நேரம் இப்படி கூப்பிட்டு போனேன், லைனில் கூப்பிட்டாரு. ஏம்மா உன் பேர் காவேரியான்னார். இல்லை சார். ஏன் சார்? இல்லை தண்ணியை கேட்டேங்கிற கொடுக்க மாட்டேன் போயிட்டு அப்படின்னா. அதாவது ஒரு தடவை அவருக்கு ரொம்ப உடம்பு ரொம்ப சரியில்லாம போய் இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, போயிடுச்சுன்னுட்டாங்க. நாங்கள்லாம் ரொம்ப அழுதுட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லீப் மல்லு வந்தது. ஆஸ்பத்திரிக்கு போகிற வரையும் தாங்காதுன்னு சொன்னாங்க. பட் கொண்டு போயிட்டோம் ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போனோடனே கொஞ்சம் இதாச்சு. அதாவது ரொம்ப இது இல்லை, அதான் பட் ரொம்ப கஷ்டம். இது சிங்கிங் is a சிங்கிங்னாங்க. அப்போ தான் அந்த நர்ஸு போட்டோ எடுக்கிறோம் சார், சார் நான் சொல்லும் போது கொஞ்சம் மூச்சை நிறுத்தணும்னா அப்போ தான் சொன்னார், அது நிறுத்தக்கூடாதுன்னு தான் நான் வந்திருக்கிறேன்னார்.
<laughs> அந்த நேரத்துல
ஆசிரியர் அப்புறம் மூச்சை விட்டுருங்கன்னாரு. திருப்பி அதையே சொல்கிறேன் பாடுவார். அது மாதிரி அது இதுவாகவும் அடிப்பார். சட்டசபையில் அண்ணாவுக்கு பிறகு அவர் தான் ஃபஸ்ட்டு சீஃப் மினிஸ்டராகி வர்றார். ஃபஸ்ட்டு டே கேள்வியின் பதில் அது நாப்தாவிலிருந்து என்னென்ன துணைப் பொருள்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு கேள்வி. அந்த கிட்டப்பான்னு ஒருத்தர் பரவாயில்ல கேள்வி கேட்டார். தலைவர் என்ன சொன்னார், நாப்தாவிலிருந்து 99 வகையான அதாவது துணைப் பொருட்கள் தயாரிக்கலாம், அவையாவனன்னு சொல்லிட்டு 99 படிச்சுட்டு உக்காந்தார். அரியர் ஒரு ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பின்னால் சீட்டாக அவருக்கு அவர் மதியழகர்னா அரியர் ஆறுமுகம்னார். ஆறுமுகம் நாப்தாவிலிருந்து என்ன துணைப் பொருள்கள் தயாரிக்கலாம்னு கேட்டார். அதான் சொல்லிட்டு உட்கார்றாரு. என்ன கேட்குறானா இவர் எழுந்து காது கேட்கும் கருவி செய்யலாம். காது கேட்க ஃபஸ்ட்டு கேள்வி. அது மயிலாடுதுறையில் விமானம் கட்டுமான கிட்டாதப்பா கிட்டப்பா அது கிட்டாதப்பா உட்காரப்பா. அதுதான் அனந்தநாயகி கேட்டுச்சு, சார் மதுரை மீனாட்சி அம்மனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னா அதை சொல்லி காஞ்சி காமாட்சி வம்புக்கு இழுக்க நான் தயாராக இல்லை உட்கார். டப்பு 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 டப்புன்னு அடிப்பார். அந்த மாதிரி அவர் அடிக்க வந்தார். நான் என்னைக்காவது ஒரு ஆர்டிக்கல் எழுதுவேன், தானே நீ தெரியுமே உனக்கு ஒரு யானை குட்டி போட்டுக்கிறியா அண்ணா. நான் எங்கன்னு முரசொலியில் ஐயா ஐயா எப்போவாவது ஒரு குட்டி போடும், அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு ஆர்டிக்கல் எழுதுறியா அப்படின்னாரு. ரெண்டாவது அவருக்கு என்ன மேலே என்னென்னா அவருடைய பாட்டுக்கெல்லாம் அப்படியே ஒப்படைப்பேன். இந்த கவிதைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே வருவார். அந்த தென்னவனுக்காக சொல்லுப்பா அப்படின்னு வண்டியில் குறுந்தாடி குள்ளத்தாடி விருந்தாடி இப்படி பல தாடி உடனே புராண அங்காடி விரித்து புளிக்கும் பழ காடு விரித்து போதை தலைக்கேறி கூத்தாடும் பூசணர் கூட்டம் ஆடுகளை மாடுகளை மனிதர்களை வெட்டி பெண மேடுகளை வேள்விக்கென குவித்து வந்த வேளை ஆரியரின் படையெடுப்பால் இல்லை இடை நெளிவால் கடை விழியால் இருடிகளின் நின்பரத பாரத்தால் இருண்டுவிட்ட தன்னகத்தில் ஏற்றி வைத்த விளக்கு போல் எழுந்து நின்றான் இலங்கை வேந்தன். அவன் சரித்திரம் சொல்வதென்றால் தசையெல்லாம் ஆடு ஐயோ திக்கட்டும் புகழ் சேர்த்த தென்னிலங்கை கோமான் திராவிடரின் மூதாரை பல தமிழின் பார் பற்றுதல் வைத்த நம் பாட்டன் கண்ணுக்குள் பாவை போல் இலங்கை தீவு கருவழிகள் தான் ஆழ்கடல்கள் தமிழ் முன்னுக்கு புகழ் சேர்த்த பெருவீரன் உருவில் சிங்கம் உள்ளம் தங்கம் யாழ் பண்ணுக்கு நிகரரை என வாழ்ந்த யாழ்ப்பாண திருநாட்டான் மலை தமிழன் அவன் மனைவி வண்டமரும் கூண்டர்களால் மண்டோதரி எதிர்வேணும் இட்டும் பேச்சுக்காரி. ராவணனின் யாழோசை தோற்பதெல்லாம் பத்தினியின் கனிமொழி முல்லைதான். இமை கதவுகள் உண்டே எழில்வெளி காப்பதற்கு. அப்படித்தான் இலங்கைக்கு ராவணன், அவனுக்கு அவள். காடுகளில் நமதெல்லை கொடுகளில் கடவுளுக்கு பலியிட வேலை ஆகாது என உருவினான் கொடுவாளை. பர்ணசாலை அமைப்புகளோ முத்தமிட்டனவன் தாளை. இந்த பருவ மங்கையின் ஒழிப்போ வெடித்த பாளை. அட தொடுவேனோ ஆரிய தோளை என வீர முழக்கம் செய்தான் அந்த காளை. நரிகள் உலவும் காடெல்லாம் நயவஞ்சகர் உலவும் நாடெல்லாம் காவல் காவல் காவல். அந்த காவலுக்கு ராவணன் காலங்காட்டும் சேவல். ராவணன் தங்கை முத்துநகை தண்டகாரணி தபசுகளை எதிர்த்து விட்டால் ஒன்று தண்டகாரணி தபசுகளை எதிர்த்து விட்டார் தங்கை இமை வேளையில் ஓடு தங்கையின் போட்டு அடி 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 எல்லா கதையும் சொல்லிவிடுவேன். அது வந்து இங்கேருந்து போட்டால் ஆரம்பித்தா அது கிட்டத்தட்ட அது இந்த தாம்பரம் போகிற வரையும் போகும் பெரிய கதை. அடுத்து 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 சொல்லிக்கிட்டே வருவார். எல்லாத்தையும் நான் ஒருத்தன் தான் மனப்பாடம் பண்ணேன். என் கட்சியிலேயே எல்லாருடைய கவிதைகள் பூராவுமே அது எந்த கவிதையாக சொன்னாலும் சொல்கிறார். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசை ஆவிட்டிருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் எங்கே பிடிப்பதற்கு படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும் புகியின் கொடையிலே அடையில்லை புதுமை இல்லை புதுமை இல்லை கிழக்கு கிராட்டாக வானத்து உறைவிடம் மரவின் மாளிகை கிண்ணத்து சொத்து வெள்ளத்தை சிறிது கலந்து வழியூருக்கு வழி அனுப்ப புகைவாய் தன்னை பிடியன்னம் எடுத்து போட்டாள். பெருநெறி கிழவி ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒருவாட்டி செய்து என்றான். ஆடி வந்து திரும்பி போல் மேல் மூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா தம்பி நீ மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தூக்கம் செய்கின்றால் கிண்டலுக்கு பேர் போன அந்த கிழட்டு தமிழச்சி வேடிக்கை நிதிவல்ல பாட்டி உன் வாடிக்கை பிரித்து விடு மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். தாய் கிழவி ஒடிந்து நிமிர்ந்தாள் ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களமும் அதுதான் களருவா முதுகிலாக மாறுகிறான் என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனர் வெடித்தனர் வாளை எடுத்தனர் முடுக்கினாள் முழ உலைத்த திக்கு நோக்கி. அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார். என் சாகாத கண்ணாளர் அவருக்கு பிறந்தானா அடடா குட்டி சுவருக்கும் கீழே விழுந்து விட்டான். இமயத்தில் விரும்பின ஈரம் துடிக்கும் இங்கே வீணை நரம்பு துடிக்கும். அதுவும் மாதுவும் மதுவும் சூரும் உண்டாகுவார் மானமற்ற வம்சானி ஏடா மரத்தமிழ் குடியிலே மாது தூக்கி விட்டாய். மார்பு கொடுத்தேன் மகனாக வளர்த்தேன் தெனவெடுக்க வருவல் தெனவெடுக்கலையா அந்தோ என்று புலம்பினாள் என்பதை நெருங்கி ஏழைக்கிழவி சென்றங்கு செருமுனையில் சிதறிக்கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தம் நாட்டை காக்க ஒழித்து விட்ட வல்லவன். பணம் பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இனி எந்த கவலையும் இல்லை என்றாள். அடடா கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே வாள் எங்கே அவனாக்க எங்கே?
<laughs>
எல்லா பாட்டும் சொல்லிடுவேன், எல்லா பாட்டும் சொல்லிடுவேன்.
பெரிய விஷயம் சார்.
அதே மாதிரி அவருக்கு என்ன கேட்டார் அந்த இதை சொல்லப்பா அப்படின்வாரு, அந்த அனார்கலி சொல்ல அப்படின்வாரு. அது எப்போவோ பார்த்தது பார்த்தது அனார்கலி வந்துடுங்க. அந்த அனார்கலி சொல்கிறான், அதாவது சொல்லியா மறந்து பரவாயில்ல அப்படின்வாரு. நீ மறந்து போனால் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவருக்கு ஞாபகம் இருக்கும். அதான் ஒன்று. அதுதான் இரவு நேரம் சொல்லாமலே விடை பெறுகிறது, நம்மை கொல்லாமலே கொல்லுகிறது. என்ன செய்வது, நீங்களோ போர் வீரர், உங்களுக்கு தெரியாதா என்ன? வானத்திலே வல்லூர்களுக்கு பதிலாக வெண்புறாக்கள் வட்டமிடும் நிலை ஏற்பட்டு வருகிறார். வீரர்கள் வீட்டு விழாவிலே காதல் இடைவேளை ஏற்படாமல் இருக்கிற இல்லையா கண்ணாளா? அவன் அக்பர் சலீம் அக்பரின் குடைநடில் சிறிதவறு விளையவும் ஏழை சிப்பாய் காரணமாக இருக்கக்கூடாது. எந்த டக்குன்னு பத்மினி சொல்றார். யார்? மான்சிங், ராஜா மான்சிங். ஆமாம், அக்பரின் தளபதி, ராஜ நிர்வாகி, படைத்தளபதி. தெரியும் பிறகு எனக்கு. தங்கள் அக்பருக்கு மைத்துனர் கூட. ராஜநர்த்தகி, உன்னால் இந்த மண்டலமே போராடுகிறேன். நடனமாடும் மாது நாதன், என்னால் நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் திறை என்ன இருக்கிறது? நீ ஆடும் நடனத்தால் இந்த நாடே புகழ்கிறது என்கிறீர்களா? இல்லை, கொற்றவனின் கொலு மண்டபத்தை பற்றி கொற்றவன் கொலு மண்டபத்தில் பற்றி கோமான் சலீமுடத்தில் ஆடக்கூடாது. சலீம் அவருக்கு ஒரு உள்ளம், அதே நாட்டம் அப்ப தோட்டம் அப்படியே கரெக்டாக சொல்லி மொத்தம் டைலாகெல்லாம் அப்படியே பேசி வச்சு இந்த கதையை அப்படி சொல்லுவார். என்ன சொல்லுவார்? பனிமுட்டை எடை காக்கும் பசுமுனை தலைமுறை பேசியான்வார். எல்லாம் பேசுவோம். அப்புறம் ராஜாராணி சொல்லணுவார். எல்லாம் அவருக்காக மொத்தம் எல்லாம் மனப்பாடம் வச்சிருப்பாங்க.
எப்ப கேட்டாலும் சொல்ற மாதிரி.
எப்போ கேட்டாலும் சொல்லுவாங்க. அவருக்கு அது கேட்குறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஏதாவது ஒரு வரி விட்டுட்டா கூட கரெக்டாக சொல்லுவார். என்ன ஒரு கட்சிக்காரனாவே மாக்கலை. ஒரு இன்னும் சொல்ல போனால் அவர் வயதுக்கு என் வயதுக்கு எங்கேயோ ஒரு தோழனாக தான் பார்ப்பார். அவர் மாதிரி இல்லையா வரணையா, எனக்கு என்னையா வயசாச்சியா, போக போகிறையா, நீ பாரியா அப்படியா. நான் தான் போய் சொன்னேன். அப்போ தான் கொண்டு வீட்டில் விட்டு போனேன். எனக்கு புட்டபாத்திலேருந்து ஒரு ஃபோன் வந்தது. அந்த மாதிரி என்னையான்னு, இந்த மாதிரி புட்டபாத்தி சாமி வந்து இது அவரை பார்க்கணுன்னா எனக்கு தெரியும் நல்லா. அவர் எனக்கே நேராக ஃபோன் பண்ணுவார், நீங்கள் யாரையா ஃபோன் பண்ணுறேன்னு. ஒரு யாரோ ஒருத்தர்னா அவங்க இன்னொரு ஆள் இருப்பார், அவர் ஃபோன் பண்ண சொல்லுன்னு ஃபோன் பண்ணால் அவர் பார்த்தா கை கழுவி சாப்பிட்டு இருந்தார். மறுபடியும் ஏன்னு என்னய்யா இந்த புட்டபாத்தி உங்களை பார்க்கணுமா, என்னையா ஏன் பார்க்கணுன்னு.
அவரை ஜனாதிபதி தான் பார்க்காத்துன்னுக்கிறான், அந்த ஆளும் உங்களை பார்க்கணுன்றார் அப்படின்னா. சரி உடனே நேரத்துக்கு வேணாம் சொல்ல கூப்பிட்டாங்க, நான் தான் போய் கூட்டின்னு போயிடுறேன் அப்படின்றார். அப்போது அதெல்லாம் ஜெட்டில் நடந்துக்குவார் தலைவர். அவரும் நல்லா பண்ணார். அவனுக்கு என்ன வயசுலாம் கேட்டிருந்தார். என்னை கூப்பிட்டு புட்டவாத்தி துரைமுருகன் என்ன இந்த வராண்டாவில் ரெண்டு தடவை நடக்க விடுன்னு கேட்டார். என்ன நடக்க விட்டு போயிட்டு போனார். அதே மாதிரி பொற்கோயில் கூட்டின்னு போனேன். அது எல்லாத்துக்கான எல்லாம் கட்டியிருக்கான் பொண்ணுக்காக பாருங்கள், எவ்வளோ பண்ணியிருக்கான் எவ்வளோ பண்ணியிருக்கான்னு அப்படின்னு அவரும் சொல்லி. கலைஞருடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால், என்னை பொறுத்தவரை நான் அறிந்த வரையில் எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை அடக்குமுறை வந்தாலும், எத்தனை பழிகள் சுமத்தப்பட்டாலும் அவை அத்தனையும் தாங்குகின்ற வலிமை கொள்கை உரத்துக்குண்டு. அந்த கொள்கை உரத்தோடு இருக்கிறவன் இவை அத்தனையும் தாண்டி நிற்பான். அதுக்கு நானே உதாரணம் சொல்வார். நானே ஒரு நாள் சொல்வார், ரொம்ப கட்டியா சார். ஒரு நாள் வர்றோம் இதுலேருந்து பல மையா நான் போகிறேன்னு இந்த வீட்டில் அந்த இந்த கேட்டில் இருந்த பார்ட்டி ஆஃபீஸில் போகிறோன்னே வண்டி நிறுத்தணும். அந்த மரம் எதிரில் ஒரு மரம் இருக்கும், டேரெக்டாக போட்டு இருக்குது. அந்த மரத்துலேருந்து ஒண்டிக்கிட்டு ஒரு ஆள் நிற்கிறான் பார், அவனை கூப்பிடுன்னார். அது கூப்பிட்டு அது இப்போ யாரோ பாவம் பிடிக்க பார்த்துருக்கான், கரெக்டாக விஷயம். என்ன முத்து எங்கே அங்கே வந்து உட்காந்து பாரு அப்படின்னாரு. இல்லை இங்கே வந்தேன் பார்க்கலான்னு. ஏன் வீட்டுக்கு வராமல் வந்து பார்த்துருக்க? என்ன துணியெல்லாம் அழுக்கு, சட்டை காலில் குளிக்கலையா? ஆ சரி அப்படின்னு டக்குன்னு ஒன்று பாக்கெட் விட்டார். இவ்வளோ பணம் இருந்தது, எவ்வளோ கூட இல்லை, கத்தியாக தூக்கி அவங்ககிட்ட கொடுத்தார். போயிட்டு ஒரு ரூம் போட்டு குளிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வா அப்படின்னு. நான் கேட்டேன், யாருன்னு? உங்ககிட்ட பணம் வாங்கிறானே அண்ணே, ஆச்சரியம், மழை வேணும் அப்படின்றார். யோ என்ன யாரும் கொடுக்காத இல்லை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறேன். அவன் பேர் முத்துயா. நான் குளித்தலையில் நிற்கும்போது அப்போல்லாம் ரோடு கிடையாது, அங்கே காரு போகாது, சைக்கிளில் தான் போனோம். என்னை எலெக்ஷன் பூரா டபுள்ஸில் உட்கார வச்சுட்டு ஏன் கூப்பிட்டு போனான் அப்படின்னாரு. அப்புறம் போயிட்டு அவங்க வீட்டில் புடவை கிடலாம் எடுத்து கொடுத்து அப்படின்ட்டு அனுப்பிச்சார். அந்த மாதிரி அவர் ஜெயிக்கிற வரையிலும் காலிலே செருப்பு போட மாட்டேன்னு ஒரு பெரியவர் இருந்தார் சார், சபதம் பண்ணியிருந்தார். இவர் ரெண்டாவது தடவை சீஃப் மினிஸ்டர் போகிற வரையும் போடல அவர். அப்புறம் இவர் போய் அவர் காலில் செருப்பு போட்டு வர்றாரு. அதுக்கு ரொம்ப அந்த குணங்கள் நிறைய உண்டு, கொடுத்துருவார்.
எவ்வளோ விதமாக இருந்தாலும் அவர் பெரிய தலைவர். நான் அடிக்கடி சொல்லிட்டாரே, தலைவர் தான்மா, ஆனால் தப்புன்னு ஒத்துக்குவார். பாலுக்கும் இவருக்கும் சரியான ஹீட்டட் டிஸ்கஷன் ஒரு பராபலத்தில். அவன் ஒரு முரணை அதே மாதிரி தான், எடுத்தா நீ தலைவரா நான் தலைவரா, சரி ராஸ்கல் இவன் தான் தெரிய மாதிரி பேசுகிறான், படா வெளியில படா அப்படின்றார். நாங்களாம் கபிச்சு ஒன்றாயிட்டோம். அவன் பொருள்னு போயிட்டான். எல்லாம் போயிட்டானே திமிர் போச்சு அவன் மன்னார்குடிக்காரன்ல ராஸ்கல். நான் குளிச்சுட்டு வரேன், நீ பேசாமல் நான் பேசாமல் உட்கார்ந்தேன். பாத்ரூம் போகல, பாத்ரூம் போயிட்டு வரார், குளிக்கலை. அந்த தானே நான் பாத்ரூமில் உட்காந்து திங்க் பண்ணி பார்த்தேன், அவன் சொல்கிறது தான் கரெக்டு, அவன் சொல்கிறது தான் ஏன் கரெக்டு, நான் சொல்கிறது தப்பியாது, அதான் என் மழையை அப்படி பேசியிருக்கான். அவன் எங்கன்னா போவான், கூப்பிட வர்றான். அவன் இந்த நேரம் மன்னார்குடியே போயிருப்பான், நீ போய் போகிறதுக்கு மன்னார்குடிக்கே போயிருப்பான்னு கூப்பிடியாண்ணா. அப்புறம் வாடாண்ணா, ஆ ஊண்ணா, டேய் தலைவர் தானடா, கொஞ்ச நேரம் திட்டுவார், கொஞ்ச நேரம் போட்டு நம்ம தலைவர் பற்றி தெரியாதா அப்படின்னு. சரின்னு வந்தான். வந்த உடனே சொல்கிறார், பாலு என்னை மன்னிச்சிடுப்பா, ராங் நான் தான் உன்னை ராங்காக பண்ணி திங்க் பண்ணிட்டு உன்னை திட்டுறேன், தப்புப்பா, நான் தான் உன்னை. அவன் பாவம் காலில் உருண்டு உருண்டு ஐயோ ஐயோ அழலாமான்னு. இதில் போய் என்ன கேட்குது? ஒரு கருத்தில் நான் ஒன்று சொன்னேன், அது தப்பாக போச்சு, அதுக்கு பேர் அதான் மன்னிப்பு கொடுக்குறேன், மன்னிப்பு கேட்குறது தான் நியாயம் அப்படின்னு அந்த அளவுக்கு பண்ணுவார். வேறு எவனும் செய்ய மாட்டான். அதே இவனாவது பரவாயில்ல, ராஜாமணின்னு ஒருத்தன் கடையநல்லூர்காரன், ஒரு கட்சிக்காரன், ரொம்ப ரொம்ப கட்சிக்காரன், அடிக்கடிக்கு வருவான். அவன் ஒரு தியாகின்னு மதிப்பார். அன்றைக்கி நானும் இவர் மட்டும்தான் போய் இறங்குறோம் ரூமில். ஓன்னு கத்திட்டார் அவனை. அவன் என்னமோ ரொம்ப கோபமாக பேச முடியலன்னு கொஞ்சம். இவர் அதுக்கு மேலே பாயிலாகி போடா வாடான்னு போட்டான்னு பேசிட்டார். அவன் போராட்டம் போட்டான். இவருடைய இப்படி உட்காந்துட்டார். அவன் பாட்டுக்கு போட்டான், நான் என் பாட்டு பேசாமல் உட்காந்தேன். ஒரு 15 நிமிஷம் ஆனோன்னு சொன்னார், ஏயா நான் அவனை ரொம்ப திட்டிட்டணும். அவ்வளோ திட்டிருப்பீங்க. ஏ பையா கேலி பண்ணி உட்காருங்க, அவன் எங்கனா இருப்பான் கூட்டானார். அவன் போயிருப்பான், போயிருக்க மாட்டான், கூப்பிடியான்னு. அவன் வாடா நான் அழுதுனா அழுதுனா உள்ளே நுழைஞ்சாம்மா. ராஜாமணி நான் என்னமோ மைண்டில் உன்னை திட்டிட்டேன்பா, என்னை மன்னிச்சுக்கோ. இதெல்லாம் யார் அவரை முடிவாருவா?
உடனே அதை கேட்கிற அந்த பக்குவம்.
அவருடைய அதாவது அவர் கேட்கறது மட்டும் இல்லை, அந்த பணிவை நாங்களும் கற்றுக்கணும், பாடம் கற்றுக்கிட்டார்.
அண்ணா சொல்லுவார், யானை தன் குட்டியை ஓங்கி ஓங்கி அடிக்கிற மாதிரி காட்டுமா, அடிக்கலது மற்ற மிருகங்கள் இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு அப்படி வழி சொல்லி கொடுக்குதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை, எங்களை போன்றவர்களும் தவறாக இருந்தால் மன்னிப்பு கேட்கணுன்றதான் சொல்கிறார். பணிவு வேண்டும்னு சொல்லுவார். எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ மணின்றார். அவரெல்லாம் பாவம் ரைட்டார்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.